எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். தொடர்ந்து திருவாசக பாடல்களுக்கு 586க்கு மேல் தனித்தனியே உரை விளக்கம் செய்து பதிவு செய்திருக்கிறேன் இதுவரை. இப்பொழுது சிவபுராணத்தை தொடங்கியிருக்கிறேன். அது ஒவ்வொரு தொடராக ஓரிரு தொடராக பகுதி பகுதியாக பிரித்து தான் விளக்க வேண்டும் என்பதற்காக அதை விளக்கி வருகிறேன். அந்த வகையிலே கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க என்ற தொடருக்கான பொருளை இந்த பகுதியிலே பார்ப்போம். கோகழி என்பது திருப்பெருந்துறையைத்தான் குறிக்கும். அங்கேதான் பெருமான் இவரை ஆட்கொண்டார். அது வரலாறு. அது அவருடைய அகச்சான்றாக அவருடைய திருவாசக பாடல்களிலேயே நாம் ஊன்றி கவனித்தால் அது புரியும். ஒரு உரையாசிரியர் அது திருவாவடுதுறை என்று சொல்லி இருக்கலாம் என்று சொல்லி எழுதியிருக்கிறார். அது அப்படி நாம் சொல்வது தவறு. மூல ஆசிரியருடைய கருத்துக்கு மாறுபட்ட கருத்தை விதைப்பது, நம்மளுடைய அபிமானத்துக்கு தகுந்தாற்போல் மாற்றுவதெல்லாம் ஏற்புடையதல்ல. அதனால் கோகழி என்றால் திருப்பெருந்துறையைத்தான் குறிக்கும். ஆவுடையார் கோயில் என்று சொல்கிறார்கள் அல்லவா, அங்கேதானே ஆட்கொண்டார் குருந்த மரத்தடியிலே, அதைத்தான் குறிக்கும். கோ என்றால் அரசன், தலைவன் என்றெல்லாம் பொருள் இருக்கிறது அல்லவா. பசு என்றும் ஒரு பொருள் உண்டு. கோகழி என்றால் ஆன்மா ஆணவத்தால் பற்றப்பட்டிருப்பதால் பசுத்தன்மையை அடைந்திருக்கிறது, சிறுமைப்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். அதை கழித்த என்று ஒரு பொருள் எடுத்துக்கொள்ளலாம். அதை கழித்து ஆட்கொண்ட கோகழி என்றால் என்னுடைய ஆன்மாவோட பறந்து இருக்க வேண்டிய ஆன்மா அணுத்தன்மையாக செய்யப்பட்டிருக்கிறது இல்லை, அப்படி கூட நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம். அது கோகழியை ஆள்பவர் என்ற ஒரு பொருள். கோகழியிலே வைத்து என்னை ஈர்த்து ஆட்கொண்ட வள்ளல் என்று சொல்லி அப்படியும் ஒரு பொருள் எடுத்துக்கொள்ளலாம். எப்படி எடுத்துக்கொண்டாலும் அது திருப்பெருந்துறையை தான் குறிக்கும் என்பதை முதன்மையாக நாம் கருத்திலே இருத்தி கொண்டு அது மேல் தொடரும். அந்த கோகழியில தான் ஆட்கொண்டார் என்பதற்கு நிறைய சொல்கிறார். கொம்பின் மிழற்றும் குயிலே கோகழிநாதனை கூவாய், அங்கே என்னை ஆட்கொண்ட அந்த பெருமானை கூவியழை என்று சொல்லி சொல்லுவார். அதுபோல் கோகழி ஆண்ட குருமணி என்றால் குருவிலேயே மணி போன்றவர்னா அந்த அதாவது பரமாச்சாரியாராக பெருமான் ஈர்த்து என்னை இந்த பூமியிலே மனித உருவ தாங்கி குரு வடிவாக ஆட்கொண்ட சிறப்பு நமது தத்துவங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் முக்கியம். குருமணி என்ன மணி என்றால் குரு எல்லாம் இருக்கிறார்கள் இல்லையா, குருதேவர்கள், அவர்களிலெல்லாம் மேம்பட்டவர் பரமாச்சாரியார் என்பது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதிலேயே இங்கே நிறைய தொடர்கள்லாம் இருக்கு இல்லையா சிவபுராணத்திலே. வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தன் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். அங்கே இறைவன் திருவடி காட்சி செய்கிறார், திருவடி தீட்சையும் செய்கிறார் அல்லவா.
அந்த வேகம் கெடுத்து என்றால் மாயையால் வந்து ஈர்க்கப்பட்டு உலகியலிலே வந்து இறைவனை நோக்கி இந்த உயிரறிவை இந்த உடலை கொண்டு செலுத்துவதற்கு பதிலாக மாயா காரியங்களிலே உலகியல் காரியங்களிலே நிலையில்லாதவற்றையெல்லாம் நிலையாக எண்ணி அப்படி மயங்கி கிடந்த என்னை அந்த அங்கே நான் சென்று கொண்டிருந்த வேகத்தை கெடுத்து என்னை ஆட்கொண்டு தன்பால் ஈர்த்த ஆட்கொண்ட வள்ளல் என்று சொல்லி அப்படி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நிலந்தன் மேல் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டி என்று சொல்கிறார் இல்லையா, ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே என்றெல்லாம் அவர் வந்து சொல்கிறார் இல்லையா. அது அந்த வரலாறு அங்கே நடந்தது திருப்பெருந்துறையிலே தான். இது எல்லோரும் நம்ம அறியும். நிறைய வந்து பாடல்கள்லேயே சொல்லியிருக்கிறார். கடையேனை தொண்டாக கொண்டருளும் கோகழியம் கோமார்க்கு நெஞ்சமே உண்டாமோ கைமாறு உரை. இது எல்லாமே திருவாசகம் முற்றுதல் செய்யக்கூடிய அன்பர்கள் இதெல்லாம் அறிவார்கள் இல்லையா. நன்னி பெருந்துறையை நம் இடர்கள் போயகலை எண்ணி ஏழு கோகழிக்கு அரசை. இந்த தொடர்களெல்லாம் ஊன்றி கவனித்தால் தெரியும் எங்கே ஆட்கொண்டார்னு. தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தான் அறிவர், தனியாக எவரும் அறியாமல் ஆட்கொள்ளவில்லை. 1000 சீடர்கள் இங்கே இருக்கிறார்கள். இவரோடு சேர்ந்து சென்ற மந்திரிகள், இதர மந்திரிகள், தளபதிகள், போர் வீரர்கள் எல்லோரும் தானே இருந்திருக்காங்க. அப்போ அன்பால் நீ அகம் நெகவே புகுந்தருளி ஆட்கொண்டது என்பாலே நோக்கியவாறு அன்றே எம்பெருமானே என்று அங்கே பெருமான் ஈர்த்து ஆட்கொண்டது குருந்த மரத்தடியில் அப்படிலாம் நினைவு சொல்லி கூறி இப்படிலாம் சொல்கிறார். இதில் என்ன நம்ம பார்க்கணும்னா, இதே போல் பிற ஆச்சாரியார்களும் தாம் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டதை அங்கே கூறியிருக்கிறார்கள். அதில் ஒவ்வொரு தொடர் பார்ப்போம். தோற்றங்காட்டி ஆட்கொண்டா என்பது திரு ஞானசம்பந்த பெருமானுடைய வாக்கு. தோற்றங்காட்டி ஆட்கொண்டாய், இது திருத்தலைச்சங்காடு திருப்பதிகத்திலே அவர் அதை சுட்டியிருக்கிறார். வழியை வந்து ஆட்கொண்ட வள்ளல், இது சுந்தரமூர்த்தி சாமிகளுடைய தொடர். அதே அப்பர் பெருமான் என்ன சொல்றாருன்னா, சமன் தீர்த்து எந்தென்னை ஆட்கொண்டார் தாமே என்று சொல்லி அப்பர் பெருமான் ஒரு திருத்தாண்டகத்தில் சொல்றாரு. ஆட நின்றான் என்னை ஆட்கொண்டவாறே, இது திருமூலர் வாக்கு. ஆக ஆச்சாரியார்களை எல்லாம் பெருமான் இங்கே பூமியிலே மனிதர்களை உயிர்களை வந்து பண்படுத்த வேண்டி தன்னுடைய கருவியாகிய தான் அருளிய வேதத்தை விளக்கம் செய்வதற்காக பூமிக்கு அருளியவர். ஒரு நேரத்தில் தான் வந்து அவர்கள் அனுப்பப்பட்டவர்கள் எதற்காக அனுப்பப்பட்டவர்கள் என்று உணர்த்துவதற்காக ஆட்கொள்ளுதல். அப்படிதானே மணிவாசக பெருமானை ஆட்கொண்டு நமக்கு திருவாசகமும் திருக்கோவையும் வந்து இந்த உலகம் உள்ளளவும் பிறக்கக்கூடிய உயிர்கள் எல்லாம் பயனடையுமாறு இறைவன் எவ்வளோ பெரிய ஒரு கருணை என்று நாம் அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் இவர்கள்லாம் அங்கே சொல்லியிருக்கிறார்கள். கோகழி மேவிய கோவே போற்றி.
அடுத்தது பார்த்திங்கன்னா, இது ஒரு உதாரணமாக இந்த தத்துவத்தில் சிவஞான போதத்தில் 8வது சூத்திரமாக இறைவன் மானுட சட்டை தாங்கி என்று சொல்வார்கள். அதாவது சகல வர்க்க உயிர்களாகிய நம்மை இறைவன் வந்து ஒரு மனித வடிவிலே குரு வடிவிலே வந்து தான் ஆட்கொள்வார் என்று சொல்லி அங்கே ஒரு பாடல், அதாவது ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்து என, நீ வந்து இந்த ஐம்புலர்கள் இருக்கு இல்லையா, மெய்வாய் கண்மூக்கு செவி சுவை ஒளி உருவை ஓசை நாற்றம், இந்த வேடர்களை ஒத்த இந்த மனித வேடர்களுக்கு நடுவிலே நீ வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய் என்று காட்டிலே தவற விடப்பட்ட ஒரு அரசனுடைய மகனை ஒரு அரசன் சுட்டி, நீ வந்து என்னுடைய பிள்ளையடா, தவறி உன்னை விட்டு சென்று விட்டோம், இந்த வேடர்கள் இருக்கிறார்களே அவர்களோடு நீ சேர்ந்து வாழ்கிறாய் என்று சொல்லி இறைவன் சுட்ட எப்படி வந்து சுட்டுறாருன்னா, தம் முதலாகிய இறைவன் தம் முதல் குருவுமாய் தவத்தினில் உணர விட்டுன்னா, முன்னை செய்த தவம் இருக்கு இல்லையா, முற்பிறவியில் செய்த தவத்தை மறைத்து, எப்படி கண்ணப்புறம் மறைத்து அங்கேயே பிறக்க வைத்து ஆட்கொண்டது போல மணிவாசக பெருமானை ஒரு காலம் வரையில் மறைத்து அதற்கப்புறம் அதன் பிறகு வந்து ஈர்த்து ஆட்கொண்டு நீ இதற்காகத்தான் பிறந்தாய் என்று சொல்லி, நீ யார் என்று சொல்லி உணர்த்தி என்னுடைய பிள்ளை என்று சொல்லி உணர்த்தி தம் முதல் குருவுமாய் அங்கே என்ன குருந்த மரத்தடியில் எப்படி குருவாக வந்து ஆட்கொண்டாரோ, அங்கே நால்வருக்காரம் சொல்லும் பொழுது வேதத்தை விரித்து ஓதும்போது எப்படி குருவாக வந்தாரோ, மண்ணு மாமலை மகேந்திர மதினில் எப்படி குருவாக வந்து ஆகமங்களை எல்லாம் தோற்றுவித்து அருளினாரோ, அப்படி வந்து குருவாக ஐம்புல வேடரின் இது வேடர்களுக்கு வந்து ஒப்பிடுறார். இந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த மெய்வாய் கண்முக்கு செவி எல்லாமே இறைவனை காட்டாது, உலகிலேயே நிலையில்லாதவற்றையே வந்து ஈர்த்து செல்கிற வலு, அதான் தொண்டர் ஐந்து களிரும் அடக்கி என்று சொல்லி ஞான சம்பந்த பெருமான் சொல்றார். யானைக்கு ஆணைக்கு ஒப்ப என்று சொல்வார். ஆயமான காயந்தன்னுள் ஐவர் நின்று ஒன்றல் ஒட்டார் மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே என்பது ஞான சம்பந்த பெருமானுடைய வாக்கு. அவர்களே சால வலியர் என்று அப்பர் பெருமான் சொல்லுவார். அப்படி ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்து என என்று தம் முதலாகிய முதல்வனாகிய பெருமான் குரு வடிவிலே வந்து தவத்தினில் உணர விட்டுனா, முன்னை தவத்தின் காரணமாக உரிய காலத்திலே என்னை வந்து என்னிடம் வந்து உணர்த்த நான் இந்த உலகிகளை எல்லாம் வந்து புறந்தள்ளி விட்டு இறைவன் தான் நமக்கு தலைவன், இறைவனை அடைவதற்குத்தான் இந்த உடலை கொடுத்திருக்கிறார். இந்த உயிராகிய சித்த பொருளாகிய நான் வந்து இறைவனை தான் அடைய வேண்டும். இந்த மாயாகாரிய உடலை வந்து நிலையானது என்று நினைத்து கொண்டு என்னை உடலாகவே நினைத்து கொண்டு இந்த அசித்து, அதாவது சடப்பொருள்களாகிய இது அதால் ஆன அந்த கூட்டாளலான இந்த உடலை கொண்டு இந்த உலகிலே நிலையில்லாத இன்பங்களை வந்து அனுபவிப்பது தான் சதம் என்று முட்டாள்தனமாக இருந்து விட்டேனே, நான் பெருமானைத்தானே அணைய வேண்டும் என்று தம் முதலாகிய பெருமான் குருவாக வந்து உணர்த்த இந்த உலகிலெல்லாம் விட்டு அந்நியமின்மையின் அறங்கள் செழுமை. இறைவனுக்கும் நமக்கும் அந்நியமே கிடையாது. நாம் வந்து இறைவனுடைய திருவடியை தான் பற்ற வேண்டும் என்று நோக்கி இறைவனை நாடி இந்த உயிர் செல்லும் என்று சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் அந்த நிலையிலிருந்து விட்டு விடக்கூடாது என்று தான் திரு ஐந்து எழுத்து. அதுதான் மணிவாசக பெருமான் இப்படி சொல்லிட்டு வர்றாரு. ஆட்கொண்ட பிறகு ஐந்து எழுத்தை உபதேசிக்கிறாரா நமச்சிவாய வாழ்கன்னு உலக உயிர்களுக்கு. இந்த இப்படிப்பட்ட நிலை இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட பிறகு நாம் அதை விட்டுவிடக்கூடாது என்று சொல்லி தான் ஊனக்கண் பாசம் உணராப்பதியை ஞானக்கண்ணினால் சிந்தை நாடி. இந்த ஊன இந்த கண்ணால் பாசத்தால் வந்து பற்றப்பட்டிருக்கிற இந்த கண்ணால் வந்து நம்ம அடைய முடியாது, இறைவனை உணர முடியாது. உணராப்பதியை ஞானக்கண்ணினால் சிந்தை நாடி. ஆச்சாரியர்கள் வழியாக பெருமானே சிவஞானத்தை உணர்த்துகிறார்களே, அந்த தேவநெறியில் சென்று ஊனக்கண் பாசம் உணராப்பதியை ஞானக்கண்ணினால் சிந்தை நாடி உராத்துணை தேர்த்தன பாசம் ஒருவ. இந்த எப்படி வந்து காணல் நீரெல்லாம் அற்று போகுதோ அதே போல் இந்த பாசமெல்லாம் அற்று போனோன்னு பதிவிதி தன்னிழலாம் பதிவிதி என்னும் அஞ்செழுத்தே என்று சொல்லி அந்த ஐந்தெழுத்தை தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். இதுவைகள்லாம் முற்றிலுமாக அற்று போன பிறகு மீண்டும் அந்த நிலைக்கு போக விடக்கூடாது என்று சொல்லி அப்புறம் தான் ஏகநாயகி 10வது சூத்திரத்தில், இது 9வது சூத்திரம் ஊனக்கண் பாசம், 10வது சூத்திரத்தில் அவனே தானே ஆகிய அந்நெறி ஏகனாகி இறைபணி நிற்க மலமாயை தன்னோடு வல்வினை என்றே என்று சொல்லி அந்த இறைவன் தான் நம்மை செலுத்துகிறார், எனக்கென்று எந்த செயலும் இல்லை என்று அந்த உயர்ந்த ஞான நிலையை உணர்ந்து நான் செய்வது பேசுவது சிந்திப்பது எல்லாமே இறைவனால் தான் வந்து நிகழ்த்தப்படுகின்றன என்பதை உணர்ந்து சிவோகம் பாவனையில் செல்லக்கூடியது. அப்போ மலமாயை எல்லாமே அற்று போய்விடும் என்று அந்த கருத்தை சொல்லி அப்புறம்தான் காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் காண உள்ளத்தை கண்டு காட்டலின் அயரா அன்பின் அரண்கள் செழுமை என்று 11வது சூத்திரம் சொல்வார். எப்படி இந்த உயிர் இந்த கண் வழியாக உலகியலை பார்க்கிறதோ அப்படி பார்ப்பதற்கே வந்து இறைவன் அந்த உயிருக்கு உயிராக இருந்து துணை செய்து அந்த காட்டும் உபகாரம் காணும் உபகாரம்லாம் பெருமான் தான் செய்கிறாரு, எனக்கு என்று தன்னிச்சைப்படி செயல் இல்லை என்பதை உணர்ந்த உடனே அதுக்கப்புறம் வந்து இப்படி இல்லாமல் வந்து இறைவன் ஒரு நொடித்துகள் பொழுது கூட என்னை விட்டு அகலாமல் என்னை செலுத்தி வளர்த்து எடுக்கிறார். தாயை விட தாயிற் சிறந்த தயாவான தத்துவனைங்கிறாங்க இல்லையா, அப்படியெல்லாம் வளர்த்தெடுக்கிறாரு என்று சொல்லி வியந்து அந்த பெருமான் மீது வந்து அயரா அன்பு, அது அப்புறம்தான் வந்து பெருமான் மீது ஒரு அயரா அன்பு இந்த உயிருக்கு ஏற்பட்டு அரண்கழல் செழுமை. கடைசி தான் 12வது சூத்திரம். இதெல்லாம் விட்டுடாத. செம்மலர் நோன்றால் சேரல் ஒட்டா அம்மலங்கழி அன்பரோடு மறியி மாலரை நேயம் மலிந்தவர் வேடமும் ஆலயந்தானும் அரண் என தொழுமே. அதனால தான் என்னை வந்து அடியார் நடுவில் இருக்க எனக்கு அருள் புரிவாய் பொன்னம்பலத்தையும் முடியா முதலே முன்னின்றே என்று கேட்கிறார் இல்லையா. அந்த பழ அடியார்களோடெல்லாம் என்னை வந்து நிறுத்தி இதை விட எனக்கு சிறந்தது இல்லை என்று கேட்கிறார். அதான் அன்பரோடு மறி அம்மலம் கழிய அன்பரோடு மறின்னு 12வது சூத்திரத்தில் சொல்லுது பாருங்க. ஆலயந்தானோ மாலரநேயம், அதாவது எந்தவித குற்றமும் இல்லாமல் அந்த திருவேடம் பூண்டு ஜீவன் முக்த நிலையில் இருக்கக்கூடிய அப்படிப்பட்டவர்களாக வைத்திருக்கலாம். மெய்யடியார்கள் என்று நாம் வந்து பொதுவாக வைத்திருக்கலாம். அந்த அடியார் திருவேடமும் ஆலயம்தானும் அரணென தொழுமே, ஆலய வடிவிலேயும் இறைவனை வந்து நாம் வணங்குவோம் என்று சொல்லி, அதனால தான் ஆலயம் கட்டினாருங்க திருப்பெருந்துறையில். இது வந்து மணிவாசகர் வாழ்க்கையோடு இதெல்லாம் வந்து அப்படியே ஒத்து போகுது. நீங்கள் எங்கேயுமே இதெல்லாம் படிக்க முடியாது. ஏதோ எனக்கு இறைவன் வந்து உணர்த்தின அளவுக்கு இவற்றையெல்லாம் சொன்னேன் என்று சொல்லி, அது கோகழி என்று சொல்வது திருப்பெருந்துறையை தான் குறிக்கும். அங்கே வந்து என்னை ஈர்த்து ஆட்கொண்ட பெருமான் என்று தான் அங்கே வந்து சொல்கிறாரு. அதனால் வந்து இது வேறு தலங்கள் கிடையாது. கோகழி என்ற தலத்திலே வந்து அதை வந்து தன்னுடைய ஆளுமைக்குள் வைத்திருக்கக்கூடிய அப்படிப்பட்ட பெருமான் என்னை வந்து தலைவனாக இருந்து என்னை அங்கே குரு வடிவிலே மானுட சட்டை தாங்கி வந்து என்னை ஆட்கொண்ட பெருமான் என்று சொல்லி கோகழி ஆண்ட குருமணி, குருவிலேயே வந்து மணி போன்றவர்னா தூய்மையான பரமாச்சாரியார், குருவுக்கெல்லாமே வந்து குருவாகி பரமாச்சாரியாராக இருந்து என்னை ஆட்கொண்ட அந்த பெருமானுடைய திருவடிகள் வந்து வாழ்க வாழ்க என்று சொல்லி சொல்லி கூறுகிறார் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவாய.